அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. அந்த பையன் தான் மனைவியினுடைய பேச்சை கேட்டுட்டு அம்மாவை கொண்டு போய் தூரமா இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துட்டான். சேர்த்த புதிதெல்லாம் மாசம் ஒரு தடவை போய் அம்மாவை பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்தான். அதுக்கப்புறம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பார்த்தான். அதுக்கு பின்னாடி அவங்க அம்மா போன் பண்ணா கூட அவன் எடுக்கிறதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆகுது, நாலு வருஷம் ஆகுது. ஒரு நாள் அந்த ஆசிரமத்துல இருந்து கூப்பிடுறாங்க, உங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லப்பா, அவங்க கடைசி நிலையில இருக்காங்க, ஒரு தடவை வந்து உங்க அம்மாவை பார்த்துட்டு போப்பான்றாங்க. இவன் பதறி அடிச்சுட்டு போய் அம்மாவை பார்க்க போறான். அம்மா அப்படியே அந்த கடைசி நிலையில கிழிந்த நாராக அந்த அம்மா படுக்கையில படுத்திருக்காங்க. இவன் போய் கையை புடிச்சிட்டு கேட்கிறான், அம்மா நான் உனக்கு ஏதாவது செய்யணுமாம்மா, உனக்கு ஏதாவது செஞ்சு தரணுமாம்மான்னு. அந்த அம்மா அவ்வளவு உடல் சரியில்லாத நிலையில சொல்றாங்க, எப்பா இங்க ஒரு ஏசி மாட்ட சொல்லுப்பா, கழிவறைகள் சுத்தமாவே இல்ல, அந்த கழிவறையை சுத்தப்படுத்த சொல்லுப்பா, நல்ல சாப்பாடை போட சொல்லுப்பா, ஃபேன் மாட்ட சொல்லுப்பான்னு கேக்குறான். ஏம்மா இத்தனை நாள் இல்லாம இப்ப வந்து இதை சொல்றியேமான். அவங்க அம்மா சொல்றாங்க, நான் எதுனாலும் பொறுத்துப்பேன்ப்பா, எனக்கு எதுனாலும் பிரச்சனை இல்லை, ஆனா உனக்கும் வயசாக்கிட்டே வருது, உன் பிள்ளைகளும் பெருசாக்கிட்டே வராங்க, ஒரு கட்டத்துல உன் பிள்ளைங்க உன்னைய கொண்டு வந்து இங்கேயே விட்டாங்கன்னா உன்னால இதெல்லாம் தாங்க முடியாதுல்லப்பா, உன்னால இதெல்லாம் வசதி இல்லாம வாழ்ந்துட முடியாதுல்லப்பா, அம்மாவுக்காக இதை செஞ்சேன்னா நாளைக்கு நீ நல்லா இருப்பப்பான்னு அந்த அம்மா சொல்லிட்டு போனாங்களாம். வார்த்தையில் அடங்காத காவியம், வர்ணத்தில் அடங்காத ஓவியம் தாயும் தந்தையரும். எது ஆனாலும் தாய் தந்தையரை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.